Hi friends, இன்னைக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும் முகம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதுனால எப்பவுமே கொஞ்சம் பளிச்சுன்னு ஆகிடும். சிண்டு விட்டுட்டு எங்கள் அக்கா வீட்டில் விட்டுட்டு ஒருத்தங்களுக்கு பர்த்டே பிப்ரவரி ஃபஸ்ட்டு. அவங்க வந்து ரொம்ப பிஸியான பர்சன், அதனால அவங்க வந்து மார்ச் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ட்ரீட் வைக்கிறாங்க. சரி, நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து குட்டி இல்லாமல் போகிறேன். எப்போ எத்தனை ஃபோன் வரும், எப்போ ஃபோன் வரும்னு தெரியாது. நாங்கள் என்ஜாய் பண்ண கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே வாங்க, போய் பார்க்கலாம். ஓகே, நாங்கள் வந்துட்டோம். ஏய், அவ வேற லெவல்,
இல்ல, இவளை பார்த்துட்டு தான்
நீ வேற லெவல் டி எப்பவுமே. ஹாய் சொல்றீ.
உன் கூட நீ இப்படி வரடி.
வேற இன்னைக்கு வேற மாதிரி வேற மாதிரி இருந்தேன்.
உன்னை பார்த்தவன அது இப்ப போடலாம்.
சரி, ஓகே, இப்போ என்ன பிளான் சொல்லுங்க.
என்ன பிளான்? டக் அவுட் இருக்கு, அதுக்கு தானே வந்தோம்.
ஆ,
அப்புறம் என்ன பிளான்? என்ன பிளான்?
போய் ஆட்டம் போட போறோம், அவ்வளோதான் பிளான்.
ஆமா, ஆட்டம் தான் இருக்கிறத பாரு.
வேற
கெல்லடி கட்டை ஆயாச்சு, ஓகேவா? பார்க்கதான் நல்லா டிங்கரிங் பண்ணி வந்திருக்கோம்.
நாங்கெல்லாம் திங்கரி கூட பண்ணல.
ஓகே,
நீ பண்ணிட்டீங்க, நீங்க பாத்துருக்க, நாங்க பார்க்கல, நாங்க பார்க்கல.
சரி, நான் பண்ணிருக்கேன்.
ஓகே, ஆ,
இப்ப இப்ப போய் குதி பெருசா குதிக்கிற கேம்லாம் ஆட முடியாது, சரியா?
அதெல்லாம் பண்ண முடியும். எனக்கு என்னன்னா இந்த கேம்ல ஆ அதெல்லாம்
மூச்சு வாங்கும்.
இவளை விட்டா கை உதறும், மயக்கம் வரும்.
பண்ண முடியும். I can. உனக்கா
நானா?
அவ அவ அதெல்லாம் சொல்லுவா போல.
இல்ல, அதெல்லாம் ஒரு சுகர் பாடி ஆட்டோல வந்துட்டு இருக்கு.
கரெக்டா இருக்கு. வந்துட்டு இருக்கு. டக் அவுட்னு ஒரு பிளேஸ்க்கு போக போறோம், அங்க ப்ளே பண்ண போறோம்.
டூ வீலர் எடுக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. ஆமா, dugout x பலாடியம்ல இருக்கு.
அதுக்கப்புறம்
அங்க போய் கேம் விளையாட போறோம்.
ஓகே
எங்களுக்கு ஒத்து வர கேம் வந்து ஒரு நாலு கேம் சூஸ் பண்ணி விளையாடுவோம், ஓகேவா?
ஓகே ஓகே ஆ ஆ ஓகே.
விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் சிட் சாட் பண்ண டைம் இருந்தா பண்ணலாம், இல்லைன்னா நேரா வந்து லஞ்சுக்கு போயிடலாம்.
அப்போ எனக்கு பசிக்கும், அது முக்கியம்.
அதுதான் நீ சோறு, அடுத்த விஷயம் சோறு தானேம்மா, ஏன் கவலைப்படுற?
அதுக்கு தான் வந்திருக்கோம். மெசேஜ் பண்ணுறேன்.
முக்கியமான விஷயம் சொல்ல பத்தியா, இரு வெயிட் பண்ணு.
ஆ, சரி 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 சொல்லு. ஆ,
எஸ்தர் சித்திக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
எல்லாரும் எங்கடி வாக் பண்ணுவாங்க? அங்கே பண்ணுவாங்க. ஆப்வியஸ்லி நைன்டிஸ் கிட்ஸ் அப்படி கிடையாது. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. ஏ, அதோ ஜன்னி வர பாரு, பசங்களோட ரெண்டு பசங்க ரெண்டு பசங்களோட வரா. அங்க பாரு.
பசங்களோடயா?
பா, அலர்ஜியா இருக்குல்லடி.
ஏய், தம்பியோடைய வரும்.
ஆ,
அவ கூட்டு வரமாட்டாடி. வந்தா எனக்கு பிரச்சனை இல்ல, நீ சிண்டுவை கூட்டிட்டு வராம இருந்தா போதும், ரெண்டு வருஷம் நான் மேனேஜ் பண்ணிப்பேன்.
உன் ரியாக்ஷன் பாத்துக்கோங்க மக்களே, என் சிண்டு என்ன சொல்றாங்க. அந்த அளவுக்கு பண்ணிட்டான் லாஸ்ட் டைம் சிண்டு இல்ல.
ஏன்னா ரொம்ப அவன் நல்ல புள்ளதான், இதான் கெடுத்து வச்சிருக்குது யாருக்கையும் விடாம.
நான் ஐயோ, ஆமாண்டி, எல்லா படியத்துக்கு என் மேலே ஏதோ கோவமா இருக்காடி,
தூக்கம் இருக்காளா? இல்லையே, இருக்க மாட்டாளே.
ஏதோ கோவமா இருக்க மாதிரி இருக்கு.
சிரிச்சிட்டா. தூக்கம் வருதா? சரி, தூக்கத்தை போக வச்சிடலாம் இப்போ. சூப்பர் கிரிண்டர்.
என்ன பண்ணாங்க போய் இங்க போய் அந்த கட்டம் இருக்குல்ல, லைட் இல்லாத கட்டத்துல நீ
Haven't been here before?
Light இல்லாத பிளேஸ்ல போகணுமா?
This is the first time for us.
Okay, okay, okay. So this super quick game, you'll have to step on the blue lights.
Blue lights only.
Yeah,
Blue lights, okay.
ஏய்,
blue will give you one point.
Mm.
Okay.
That green and colorless, those are safe zone. Nothing will happen if you step there.
Okay.
Red is minus. The more you step on red, your score minus three plus those life keeps decreasing.
Okay.
Once life gets over, uh, you'll be stuck in same level, or else the level will higher up itself.
Mm. Red மட்டும் போகாதீங்க, மத்ததெல்லாம் okay.
Blue and green.
Green and blue, blue will give you points, okay?
We'll start.
Okay.
What about green?
Level two முடிஞ்சிச்சா?
இவன் சரியா வயசு.
அப்ப போயிடு.
லைஃப் வேற இருக்கு.
Each one of you step in one one place. So you are light blue, okay? She is green, you are yellow. As a team, collect the dark blue light.
மானத்தை காப்பாத்திருங்க.
Please press the collect the dark blue light.
Blue blue.
Okay okay okay.
Everyone collect dark blue.
கொஞ்ச நேரம் கழிச்சு தாண்டி புரியும் விளையாட விளையாட.
டைம் லிமிட் முடிஞ்சு போச்சா?
Game failed.
Oh, I'm coming.
Fail பண்ணி பாஸ் பண்ணிட்டீங்க.
Forty five.
Actually எந்த கலர் கலெக்ட் பண்ணணும்?
Blue dark blue collect பண்ணணும்.
Blue D.
இருக்கேன்.
Actually அவர் வேற
அப்பாடி, ஒரு பாயிண்ட் இதுல இருந்து எடுத்துங்க நினைக்கிறேன். அப்பாடா, எடுத்துட்ட ஒரு பாயிண்ட்.
வரும்போது நீ பிரஸ் பண்ணு.
கூடவே இருந்துட்டு வீடியோலயே வந்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம.
ஏய் கொன்றேன் பண்ணிக்கா என் பொண்ணு.
அவள்தான் அவள்தான் உயிர் தோழி.
ஆ
லட்சிகா பண்ணிருக்கா.
நான் எங்கேயோ போயிட்டேன்.
இருக்காடி.
லட்சிகா பண்ணிட்டாடி பண்ணிட்டா சொல்லிருப்ப நீ போய் அனுப்புமோ அனுப்பு.
ஆ பண்ணிருக்கா.
ஓ, அந்த பேட்டர்ன் மட்டும் அடிக்கணும்.
பால் எடுக்கிறது பெரிய விஷயமா இருக்கு.
ஆ, அப்படி.
ஆ நான் அடிச்சிட்டேன். கொஞ்சம்
எல்லாம் ஒரு கருப்பு கலர் தெரியுது. இது மட்டும் உசாரா வெள்ளை கலர் போட்டதால ட்ரெஸ் மட்டும் தெரியுது.
காலைல எடுத்ததே இல்ல.
ஏய், நான்
கேவலமா ஆடுறோம் நீ.
ஏய், நான் அடிக்கிறேன்டி, விழுதுடி.
நான் வேலை
நீ அடிக்கிற விழுது, ஆனா நீ எந்த கலர் வருதோ அதை அடிக்கிறது இல்ல.
ஏய் கண்ணே,
ஏய், நான் அடிக்கிறேன்.
அந்த அடிச்ச போக
ஆ, போக மாட்டேங்குது, ஏன்?
அது கரெக்டா
ஏய் பேட்டர்னை ஒழுங்கா பார்த்து
ஏய், பத்தலையோ?
இல்லடி, அந்த சென்சார், அந்த சென்சார் டி.
அடிங்கடி.
அப்பாடா
சென்சாரா?
அப்பாடா.
ஆ Die, yes.
யார்
Three.
இது வந்து சூப்பர் கிரிட். சூப்பர் கிரிட்ல தான் நம்ம விளையாடணும்ல. ஓ, அங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு. ஓகே, அப்புறம் இது வந்து ப்ரெஸ். அவங்க என்ன கலர் அது சொல்லுதோ அதே பேட்டர்ன்ல நம்ம ப்ரெஸ் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி பேட்டர்ன் இருந்துச்சுன்னா இந்த பேட்டர்னில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். டார்கெட் டெவில்ஸ் ஐ கண்ட்ரோல் நம்ம ஆல்ரெடி விளையாடணும். அது விளையாடிட்டோம், வந்தோம், பேக் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ஃபுல்லாக டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. நல்லா இருந்தது. செம்மாட்டமா செம்மாட்டமா.
எஸ்தர்
இந்த அம்மா தான் பேசக்கூட பேசக்கூட டைம் இல்லை, பேசக்கூட டைம் இல்லை.
யார் இந்த வேணும்? ஆமா, பயங்கர கேமர்.
செம்ம ஆட்டம் விளையாடுறதுக்கு. அதெல்லாம் அதை நீ கரெக்டாக பண்ணியிருக்க. போனை கீழே போட போறேன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து அஞ்சு பேர் ஆட்டோவில் போகிறோம்.
இல்ல, என் எப்பவுமே போன்
மூணு பய பலசாலிகள் வந்து பின்னாடி, நாங்கள் ரெண்டு பேர் முன்னாடி உட்காந்துருக்கோம்.
ஏய், முடியல, எடுப்பியா நீ? ஆமா ஆமா, சரி.
ஓகே திவ்யா ஹாய் சொல்லு.
ஏய், ஹாய் டி. ரெஸ்டாரண்ட்ட விட்டுற போற, ஹாய் சொல்லி.
சரி சரி, டக்குன்னு பார்த்து பிடி. எங்க போறோம் இப்போ நம்ம?
ஏய், ரைட்ல வரும்.
ரெஸ்டாரண்ட் பேர் என்ன?
மீன் சட்டி,
மீன் செட்டியா சட்டியா?
மீன் சட்டி, மீன் சட்டில.
மீன் சட்டி.
ஏய், பட்டுக்கோட்டை காமாட்சி ட்ரெஸ் இங்கே தான் இருக்காடி.
மீன் சட்டி. ஸோ மக்களே, இப்போ நாங்கள் வந்து மீன் சட்டி.
வந்தாதான் நான் கேட்பேன் வெஜிடேரியன் இருக்கு.
ஆமாம், என்னடி ரொம்ப படிக்கிறீங்க, சிலபஸ் படிக்கிற மாதிரி.
என்ன வச்சிருக்காங்க கேட்டுப்போம்.
சரி, place வந்து ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
இப்போ I think it might go well அப்படின்னு கேட்டேன் நினைக்கிறேன்.
அப்புறம் வேறு என்ன நல்லா இருக்குது?
நான் ஃபஸ்ட் டைம் வரேன், தெரியாது.
இல்லை, நான் எல்லாருமே ஃபஸ்ட் டைமா?
நானும் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
எல்லாருமே ஃபஸ்ட் டைமா?
ஆமா, எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் தான்.
ஆ, நல்லா இருக்கு.
ரிவ்யூ பார்த்துட்டு
இல்லை, ம், சாப்பிட்ற ஃபுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு
இப்போ நீ எடுத்துட்டு இருக்குது.
எடுத்துருக்கேன்.
வீடியோ எடுத்துட்டு இருக்காடி, தெரியலையா உனக்கு?
என்ன அடி, வீடியோ எடுக்கிறான்னு புரிஞ்சிச்சு. திடீர்னு உன்னோட ஆக்சென்ட் பாடி லாங்குவேஜ்லாம் மாறிடுச்சா?
ஆக்சிடென்ட்டா? நான் நார்மலாக தாண்டி பேசுகிறேன். வீடியோக்காக அவ அவ சொன்னீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன்.
அடி நீ மாடி.
ஏன், அவ தாண்டி ரியல் யூடியூபர் மாதிரி பிஹேவ் பண்ணுறா.
பப்ளிக் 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 பப்ளிக்.
நான் எப்பவுமே எப்பவுமே
நாங்களாம் சோறு வந்தால் சோறு தான் கான்சன்ட்ரேட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி சொல்லலாம்.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க சிச்சி, சொல்லுங்க சொல்றீ.
சோறு கான்சென்ட்ரேட் பண்ணுவோம்.
சோறு தான் முக்கியம்.
ஆ, ஆக்சுவலி ட்ரீட்னா என்ன? சோறுன்னு தானே அர்த்தம்.
டீ இருக்குடி வீட்டுல.
சோறு.
ஸ்பான்சர்
ஆ, சாமி வந்து சோறு போடுது இன்னைக்கு.
வேற என்ன சாப்பிடுற?
இன்னைக்கு இன்னைக்கு போன தடவை அந்த
அதான் கேக்குறேன் நான்.
நீங்க ஆர்டர் எல்லாம் முடிங்க.
சாமி போட்டுச்சு, இந்த தடவை இந்த சாமி போடுது.
அந்த பையன் வந்தா தம்பி நீ வெஜ்ல என்ன வச்சிருக்கேன்னு நான் கேட்பேன் ஒரு லைன். அவன் என்ன ரெடிமேடாக சொல்றானோ அதை ஆர்டர் பண்ணுவேன்.
இந்த சாமி வந்து
ஏன்னா இத்தனை நாள் ஏறாதுன்னு அர்த்தம்.
ஏய், இந்த சாமி வந்து புள்ள குட்டிக்கெல்லாம் சேர்த்து சோறு போடும் இந்த மாதம் கடைசியில்.
அவ ஏதோ கேக்குறா.
எதுக்கும் ட்ரீட் வேணாம் உனக்கு, ஜனனி ட்ரீட்டு.
பசங்களோட ட்ரீட்.
என்ன மறந்துட்டாங்க.
அப்படி மட்டும் உன்னை விட்டுற மாட்டேன்.
ம், என்னென்னு சொல்லிடுங்க.
Mutton chukka ma'am, mutton pepper roast ma'am, mutton chukka, chicken chukka, பிச்சு போட்ட கோழி ரோஸ்ட்டு, நல்லி pepper roast, and then சங்கரா தவா, அயில தவா, மத்தி தவா ஃப்ரை.
okay. ம் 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 ம்
இந்த தவா ஃப்ரைஸ் மேம். இது டீப் ஃப்ரையில் வந்து உங்களுக்கு மிலிட்ரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது.
ஓகே.
அண்ட் then இது வந்து உங்களுக்கு தவா அதிலே வந்து இதாகும் தொடக்கறி roast. And then sea food வெரைட்டிஸில் உங்களுக்கு சொறா புட்டு இருக்குது, ப்ரான் நெய் ரோஸ்ட்டு, கருவாடு தொக்கு, ஹோம் ஸ்டைல் ப்ரான் தொக்கு இருக்குது ma'am. And then fish Cola, crab lollipop.
சரியா? இல்லை, இது மெனு காமிப்போம்.
அதான் நானும் சொன்னேன், பப்பி சார் எனக்கு ஆயிரம்
ஏய், எல்லாமே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கே. இல்லை, அது மெனு காமிப்போம்.
ஆக்சுவலி வெஜ்ஜுன்னு போனோம்னா இங்க கைலாஷ் பர்வத் எல்லாமே நல்லா இருக்கும்.
நண்டு ரசம்.
பிண்டு இருக்கு.
பிண்டு
சித்து திருப்பி விடு சித்து.
பிண்டு பிண்டு சூப்பராக இருக்கும்.
பிண்டு பிண்டு சூப்பரா இருக்கும்.
என்ன இருக்கு?
lollipop
Crab
veg
ஒரு நாள் போகலாம்.
lollipop,
நல்லா இருக்கும் சொல்லுவாங்க.
ஆனால் பியூர் வெஜ்.
பியூர் வெஜ் நல்லா இருக்கும்.
fish Cola உருண்டை.
பஞ்சவடி இஷ்டங்கடி நல்லா இருக்கும்.
நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டே இருந்தேன். என்
இது ரொம்ப
நிறைய பேர்
ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டே நேற்று,
பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு.
சொல்லிட்டாங்க, நானும் போகணும்னு இருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்குடி பசங்க நிறைய
Fish prawn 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 bites, crispy கருவேப்பிலை பாறை fish.
நீ வந்து அவளுக்கு ஃபீனிக்ஸ்னா இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி பெரிய restaurant. ஆனா ஒரே
Okay, soft shell crab roast.
ஆனா எனக்கு தெரிஞ்ச நம்ம பசங்க வந்து Mainland சைனாவோட
Okay, கறி மீன் பொளிச்சது.
நீ சொல்றது
கேரளா கைஸ்.
நம்ம டேஸ்ட் பட்ஸ் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆ, நல்லா இருக்குமா
நல்லா இருக்கும். கறிமீன் பொரிச்சது நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நீ வாங்கினா அப்படியே மிதிப்பாரு லெஃப்ட்ல வந்து ரைட்ல ஒன்று செமையா
கறி மீன்? நல்லா இருக்குமாடி?
நல்லா இருக்கும்.
இருக்கும்.
சரி, ஓகே.
நீ சாப்பிடுவியா?
ஏ, பில்லு உனக்கு பிரச்சனை இல்லைல்லடி?
உனக்கு கொல்ல
சரி, அங்க பாரு, இவ சொன்ன மாதிரி ஒரு ஒரு நான்வெஜ் மீல்ஸ் ட்ரை பண்ணுவோம்.
ம். அயில மீன் குழம்பு, சங்கரா மீன்.
ஒரு மீல்ஸ் ட்ரை பண்ணியா?
நீங்க பிரியாணி பிரியாணி வாங்கினா ஒண்ணு வாங்குங்க,
இது பாரு, நமக்கு எந்த மீன் கிடைக்குதோ அந்த மீன்லாம்
ஒண்ணு வாங்க.
வேணும்னா அப்புறம் ஆர்டர் பண்ணுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
வேணாம்.
ஏன்னா இங்க ஸ்டார்டர்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும்.
கிடைக்காத மீன் இருக்குல்ல, அயில மீன்னா என்ன மீனுன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஒரு பேர் சொல்லுவோம், அவங்க ஒரு பேர் சொல்லுவாங்க.
சி, ஒரு ஒரு மட்டன் சுக்கா பிரியாணி இருக்கு. அது வேணா ஒன்று பிரியாணி இல்லைன்னா நல்லிக்கறி பிரியாணின்னு ஒன்று இருக்கு.
வஞ்சிரம், அதுக்கப்புறம் ஏ போன்லெஸ் ஃபிஷ் கறி இருக்குது.
அதை ட்ரை பண்ணி பார்ப்போமா? ஏய், இங்க பாரு எஸ்தர், ஸ்டார்டர்ஸ் டிசைட் பண்ணலாம்.
சிக்னேச்சர் அதுதான். ம்
மெயின் கோர்ஸ் வந்து நான் என்ன சொல்றேன், ஆஹ் ஒரு ஒரு மீல்ஸ், ஒரு நான்வெஜ் மீல்ஸும் ஒரு பிரியாணியும் சொல்லலாம்.
ம்
தென் we will see. ஏன்னா ஸ்டார்டர்ஸும் சாப்பிடுவோம்.
நான் தான் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து ரைஸை கம்மி பண்ணிவிட்டு சைட் டிஷ் நிறையா சாப்பிடலாம்.
ஆ, அதுதான் சொல்றேன். ரெண்டே ரெண்டு மெயின் கோர்ஸ் தான் சொல்ல போறேன்.
ஆ சரியா? ஆ, அது சொல்லிட்டு டிஷ்ஷஸ் நிறைய வாங்கிக்கலாம்.
ஓகேவா? இது ஓகே வாடி?
போன வைடி,
இதுலயே ஆ இது ஓகேடி.
நல்லிக்கறி சொல்லலாமா, மட்டன் சுக்கா சொல்லலாமாடி?
நிம்மதியா சாப்பிடு, இல்லை நிம்மதியா பேசு. கையில ஒரு இது வச்சுட்டே உட்காந்துருக்க.
நம்ம சேனலுக்கு நம்பி வராங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும்.
ஆமா,
நம்ம சாப்பிட்றதையும் அவங்க பார்க்கணும் சேனலில்.
மட்டன் சுக்கா பிரியாணி சொல்லலாம்.
நீ நல்லி சாப்பிட மாட்டியாடி?
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வேணுமா?
சாப்பிடுவேன், யாராவது எடுத்து கொடுத்தா சாப்பிடுவேன்.
சிக்கன் சிக்ஸ்டி ஏ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி.
ஹஸ்பண்ட் தான் எடுத்து தருவாரு.
என்னது?
நல்லி சாப்பிடுவியான்னா ஹஸ்பண்ட்
சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி ஆடி. இன்னொரு பிரியாணி சொல்லவா?
எனக்கும் தெரியாது, என் ஹஸ்பண்ட் தான் எடுத்து கொடுப்பா.
எடுத்து கொடுத்தாருன்னா சாப்பிடுவேன்.
சாப்பிடுவீங்களா?
சரி, அப்போ வேணும்னா அப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணா அப்போ ஒன்று ஆப்ஷனில் வச்சுக்கலாம்.
அப்ப வேணும்னா சொல்லிக்கலாம், அதுதான் சொல்றேன், அதனால சொல்றேன்.
அந்த இது கூட தெரிஞ்சு வச்சுக்கிறேன், ஏன்னா இருக்கான்னு
இல்லையா மீல்ஸ் மீல்ஸ் கட் பண்ணிட்டு ரெண்டுமே பிரியாணியா சொல்லிக்கலாம்.
இல்லை இல்லை, ஒரு ஒரு நான்வெஜ் மீல் சொல்லலாம்.
அடுத்தது வரலாமா எல்லாம் தெரிஞ்சுக்க.
ஓகேவா? ம்
ஆனால் அதுலேயும் உனக்கு குழம்புலாம் வரும்.
ம்
ஒரு நான்வெஜ் மீல்ஸு, ஒரு மட்டன் சுக்கா
ம்
ப்ரைஸு ஓகேவா இருக்குல்ல?
பிரியாணி, ஒரு ப்ரானு, ஒரு கார்லிக் ப்ரானு.
நீ உனக்கு ஓகேவா அந்த வறுத்த சாதம்? இல்லைன்னா மீல்ஸ் சொல்லிடுறேன். ஏன்னா காண்டிமெண்ட்ஸ் நிறைய வரும்.
உனக்கு அது மீல்ஸ்னா அதுலனா வெறும் அந்த ஸ்டார்டரும் அந்த ரைஸ் மட்டும்தான் இருக்கும்.
போதும் போதும்.
ரெண்டு அது மட்டும்தான் இருக்கும். பரவாயில்லையா? தயிர் எதுவுமே இருக்காது, ப்ளெயினாக இருக்கும், நார்மலாக இருக்கும்.
அன்லிமிட்டெட்.
பரவாயில்ல. ஓகேவா?
அன்லிமிட்டெட்னா உனக்கு ரைஸ் தான் அன்லிமிட்டெட்.
பிளாட்டரே வந்து ஒரு ஒரு காம்போவாக கொடுத்துட்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ஃபுல்லாக எல்லாமே கொடுத்துட்றாங்க.
ம் ஆமாம்.
அது வாங்க இல்லை இல்லை அடி பாவீங்களான்றா கரெக்டா?
பாரு, கிராப் lollipop ரெண்டு சொல்லலாம்.
பிளாட்டர்லாம் போயிட்டு நான் இல்லைன்னா முடிஞ்சிருது. நானும் சுகன்யா வரலாம். இல்லை சுகன்யா,
ஓகேவா? ரெண்டு இல்லை, நீ ஒன்று
ஒண்ணுதான்
ஆனால் நல்ல பிளாட்டர்மா.
சொல்லிட்டா ஓடாது ஓடாது.
ஓடாது ரொம்ப.
ஆ சரி.
என்ன சொல்றேன், நீ மற்ற இடத்த பத்திலாம் எனக்கு கேட்டேன்னா
நீ சாப்பிட மாட்டியா? அவ சாப்பிடுவேன்றாளே.
அவ ஒரு ஆள் அதுவும்
எனக்கு பெரிய நாலேஜ் கிடையாது.
சரி, நீ சாப்பிடுவியா கிராப் lollipop?
ம்
ஒன்று சொல்லு.
நானும் ஒன்று சாப்பிடுவேன். ஏன்னா ஏசி அது ரொம்ப சின்னது தாண்டி, ஒரு பீஸ் தான், கம்மியாக தான் வரும்.
எல்லாரும் ஒன்று ஒன்று சாப்பிடலாம். ஏ கம்மியாக தான் வரும்.
காமிச்சார்ல, இத்தினூண்டு தான் காமிச்சாரு. ஃபிஃப்டி நைன் தான்.
சரி ஓகே, அப்போ ஃபோர் பீஸ் சொல்லிடு.
சரியா? மூணு சொல்லிடலாம். இருக்கும் டைமுக்கு.
ஆ, வெஜ் மீல்ஸா இது நான்வெஜ் மீல்ஸா?
What is this?
Garlic.
Garlic prawns.
Garlic prawn.
Okay, garlic prawns. என்ன பிரியாணி சுகன்யா அது?
Plan பண்றேன் மார்ச் லாஸ்ட்லனா,
Sukka biryani.
ம்
பாப் பிளான் பண்ற மார்ச் லாஸ்ட்லனா நம்ம ஒரு நாள் லீவ் போட்டு போறது தான்
ம்
மட்டன்
பெஸ்ட். ஆஃபீஸ் லீவ் போடுறது.
எக்ஸாக்ட்லி.
ஏன்னா weekend
அதனால தான் நான் மீ
சுக்கா பிரியாணியா?
வந்து கொஞ்சம் க்ரௌட்.
அதுதான் நான் சொல்றேன்.
ஒரு பெரிய பொண்ணு செஞ்சு கொடுத்தேன் ரெண்டு வாட்டி, வேற யாருக்கும் செய்ய மாட்டேன்.
சொரா புட்டு கொஞ்சம் காமிக்கவும்.
பிச்சு போட்ட கோழி ரோஸ்ட்.
போடுறதான் போடுறோம். ஒரு நாள் எக்ஸ்ட்ரா போட்டா இந்த ஒரு நாள் வேண்டாம்.
பிச்சு போட்ட கோழி ரோஸ்டா?
மார்ச் எனக்கு முடியாதுன்றேன் நான்.
கோழியை பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். Thanks. Peri peri chicken, peri peri.
இதை இங்க எடுத்துரு. இந்தா, எடுக்கலைன்னா வீடியோ எடுக்கலைன்னா விட மாட்டா. இரு, கை வச்சிடாதீங்க.
Okay, அந்த அந்த மொமெண்ட்ல எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க, ஒருத்தர் தானே சஃபர் ஆகிறாங்க.
தள்ளி அதுதான் நானும் சொல்றேன்.
சரி, இந்த வீடியோ மில்கியோட முடியுது. நெக்ஸ்ட் ட்ரிப் எப்போ போகிறோம்?
நெக்ஸ்ட் ஸ்டெப் தெரியல, பார்க்கலாம்.
மார்ச் மந்த் எண்டு போகிறோம்ல.
வீடியோ ஆரம்பிக்கும் போது பிரைட்டா இருந்திருப்பேன். இப்ப கேவலம் எடுக்கிறான்.
பாய் பாய் சொல்லுங்க. பாய்.
Bye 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 bye.